வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் பார்க்குற எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறோம். நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது. இந்த ஐம்பொனில் ஒரு ஸ்வான் டாலர் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ்வேல நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணிருக்கணும், like number comment section mention பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கரில் ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. 1 கிராம் ஃபார்மிங்கில் இந்த அழகான கோல்டு லுக்கில் இருக்கிற இந்த கலெக்ஷன் தான் செயின் கலெக்ஷன் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்று திக்காகவும் இருக்கும், ஒன்று தென்னாக இருக்கும். ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான். ரியலாக கோல்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு இந்த மாதிரி எண்டிங்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இதில் ஃபினிஷிங் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு இந்த செயின் கிடச்சிரும். எஸ் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு வந்துடும். அதுலேயே கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாலும் அதே மாடலில் இந்த மாடல் இருக்குது. இது வந்து மென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் நல்லா கிராண்டாக நல்லா பட்டையாக கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கட் ஒர்க் வச்சு இந்த ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு எஸ் பேட்டர்னில் கிடச்சிரும். ரொம்ப அழகான ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 799 கொடுத்துருந்தோம். ஆஃபரில் 699 ஃப்ரீ ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். 699 free shipping. Free shipping India ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆஃபரில் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேட்டர்ன் செயினில் கட் ஒர்க் வச்சு இந்த மாதிரி ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாகவே இது கோல்டு டச்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயின் பேட்டர்னில் கிடச்சிரும். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இதில் டிசைன் ஒர்க் இருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கம் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். பட்டை செயின் டைப்பில் பேக் சைடில் கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் 699 ஃப்ரீ ஷிப்பிங். செக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி ஒரு மிடில் ஹாரம் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா பெண்டன்ட்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸும் கிடச்சிரும். எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஹெவி ஸ்டோன் இருக்கும். கோல்டில் யூஸ் பண்ணுற ப்ரீமியமான ஏடி ஸ்டோன்ஸ் இது. ஸோ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு எந்த அளவுக்கு அழகாக ஷைனிங் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல்லாக இது ஒரு அன்னம் ஃபுல்லாக ஒயிட்டில் அதோட நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வர மாதிரி நல்லா கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும். எல்லாமே பிடிமானமாக இருக்கும். ஸ்டோன்ஸ் உங்களுக்கு எதுவுமே விழாது, பிடிமானமாக இருக்கும். இந்த இடத்துல டிசைனும் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்ன் வர மாதிரி இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ், ஹெவி ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இதில் பேக் செயினும் இருக்கிறதுனால நீங்கள் ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். ஆட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேர்லில் ட்ராப்ஸ் வர மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த மிடில் ஹாரம் நைட் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். பெண்டன்ட் எப்படி இருக்கோ அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி earrings வந்து உங்களுக்கு கிடச்சிரும். earrings பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு அதே அன்னம் வர மாதிரியும் கீழே ட்ராப்ஸ் வந்து 3 பேர்ல் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். ரூபி ஒயிட் காம்பினேஷனில் நல்லா அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் புஷ்பேக்கில் உங்களுக்கு திருகாணி டைப்பில் கிடச்சிரும். புஷ்பேக்கில் திருகாணி இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும். இது பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். கிளியரன்ஸ் சேலுன்றதுனால இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590. இப்போ ஆஃபரில் 1200 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு பெண்டன்ட் இருக்கும். இது ஒரு மிடில் ஹாரம். இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் நல்லா ஒரு கிராண்டாக ஒரு லுக்கில் இருக்கும். ரூபி ஒயிட் எம்ராய்டு ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு இந்த மாடல் கிடச்சிரும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் அழகான ஒரு கோல்டன் ட்ராப்ஸ் வர மாதிரி இது ஃபுல்லாக உங்களுக்கு எண்டில் கிடச்சிரும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் பேக் செயின் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணிக்கலாம். necklace மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ரூபி அண்ட் எம்ராய்டு ஸ்டோன் இருக்கிற மாதிரி ராதே கிருஷ்ணா நல்லா ஒரு கிராண்ட் ஸ்டோன் ஒர்க்கில் இருப்பாங்க. ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துருக்கோம். இது 550ல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். 550 free shipping. ஒரு 2-3 பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து கிளியரன்ஸ் சேலில் போட்டாச்சு. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நல்லா கிராண்ட் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துரு வந்துடும் இந்த மாடல். மாடல் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் இது போட்டிருந்த மாடல். இது நல்லா ஒரு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை வர மாதிரி 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ கோல்டில் உங்களுக்கு செயின் கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் பேட்டர்ன் செயினில் கட் ஒர்க் வச்ச மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். நல்லா ஒரு இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு டாட்ஸ் வச்ச மாதிரி கட் ஒர்க் வச்சு நல்லா கிராண்டாக இருக்கும். இது கோல்டு மாதிரியே டிட்டோவாக உங்களுக்கு கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 899 போட்டிருந்தோம். ஆஃபரில் பார்த்தீங்கன்னாக்கா 799 ஃப்ரீ ஷிப்பிங். கோல்டு லுக்கில் நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு ஆரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கலாம். 799 free shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் அழகாக ஒரு தாமரையில் ரெண்டு பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த 3Dயில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாடல் இருக்கும். ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கிளியரன்ஸ் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். 1100 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். 1100 free shipping. நல்லா கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னாக்கா 1 கிராம் ஃபார்மிங்கில் கிடச்சிரும். டாலரும் உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங். ஸோ வந்து ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்னில் கிடச்சிரும். லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் கிளியரன்ஸ் சேலில் 1100 ஃப்ரீ ஷிப்பிங். பெஸ்ட்டான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நல்ல டிஸ்கவுண்ட்லேயே போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா ஒரு எல்லாத்துலேயும் ஒரு 5-6 பீஸ் தான் இருக்கும். ஸோ அதனால கிளியரன்ஸ் சேலில் போட்டாச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நல்லாவே கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பார்த்து புக் பண்ணிக்கலாம்.
வந்து ஒரு அழகான earings பார்க்குறோம். இது நல்லா ஒரு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். 1 கிராம் ஃபார்மிங்கில் கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா மேலே 7 ஸ்டோன் வரா மாதிரி நடுவில் ரூபி ஸ்டோன் இருக்கும். விசிறி டைப் வந்துட்டு அதில் ஒரு எண்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் இருக்கும். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாடல் வந்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 270 ஃப்ரீ ஷிப்பிங். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வரா மாதிரி இருக்குது. இது ரூபி ஸ்டோன், ரூபி ஒயிட்டு, எண்டில் இதை மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டோன் வரா மாதிரி அழகாக இருக்கும். இந்த ஸ்டோன் கூட கொஞ்சம் பெருசாகவே அழகாக கிராண்டாக இருக்கும் இந்த மாடல். நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குது. 3 மாடல் இருக்குது, பண்ணிக்கலாம். 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Full white, ruby white. So இது எது வேணுமோ உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 270 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். ப்ரீமியமாக இருக்கும் ஸ்டோன்ஸு, அப்படியே ரியலாக கோல்டு லுக்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த 1 கிராம் ஃபார்மிங்கில் இன்னொரு மாடல் பார்க்குறோம். இது ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். 180 ருபீஸில் போட்டிருந்தோம். ரூபி ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி, கீழே 3 ட்ராப்ஸ் வர மாதிரி, ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இந்த மாடல் இருக்கும். இதுவுமே ஆஃபரில் கொடுக்குறோம். கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால 180 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இது கிடச்சிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட், இது ஃபுல் ஒயிட்லேயுமே இருக்குது. 2 மாடல் இருக்குது. இது ரூபி ஒயிட்டு, இது ஃபுல் ஒயிட். ரெண்டுமே ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். 180 rupees free shipping. Model வந்து நம்ம கிவ்வே கொடுத்துருந்தோம், அந்த மாடல் இது. இது 2 in 1 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே வந்து இந்த மாடல் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுக்குறோம் கிளியரன்ஸ் சேலுன்றதுனால. இது 2 மெத்தடில் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டைப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்படி திருப்பும்பொழுது இந்த மாதிரி லாங்காக வந்துடும். 2 மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும் இந்த மாடலும். தீபாவளி ஸ்பெஷல் 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷனோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம். 10 get YouTube comments start. Giveaway winner பார்த்தீங்கன்னா மகீஸ் ஃபேஷன்ஸ். 24 like number 24 wonderful collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினது, லைக் பண்ணின ஸ்க்ரீன்ஷாட்டை 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய கிவ்வே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டும். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக உள்ள கலெக்ஷன் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கு முன்னாடி வீடியோவில் உள்ள எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் இந்த ஃப்ரீ ஷிப்பிங் கூடவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கவும் முடியும். அதே மாதிரி வீடியோவை லைக் பண்ணுங்கள், கிவ்வே கிஃப்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸும் நிறைய நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதையுமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம வீடியோஸை பார்க்குறீங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எங்களுக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.